அன்புள்ளங்களே வணக்கம். நல்வழி பாடல் மூன்று. ஈதலே சிறப்புடையது. இடும்பைக்கு இடும்பை ஏலுடம்பிது அன்றே, இடும் பொய்யை மெய்யென்று இராதே, இடுங்கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவழி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. பொருள்: இயக்கத்தை உடைய இந்த உடம்பு துன்பம் என்ற பொருள்களையெல்லாம் போட்டு வைக்க பயன்படும் பை அல்ல. உணவு கொண்டு உயிர் வாழும் நிலையற்ற இந்த உடம்பு மெய் என்று நம்பி, அதாவது நிலையானது என்று எண்ணி ஏமாறாதே. கைப்பொருள் மிகுந்திருக்குமாயின் விரைந்து தானம் செய்க. அவ்வாறு தான தர்மங்கள் செய்தால் பிறப்பு, இறப்பு, பாசம், பந்தம் போன்ற வன்மை மிகு நோய்கள் இருந்து முறையான பயிற்சிகள் மூலம் நீக்கியவர்களை விரும்பி ஏற்கும் வீட்டுலகம் கிட்டும், அதாவது சொர்க்கலோகம் கிட்டும் என்ற பொருளில் இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. மீண்டும் பாடல்: இடும்பைக்கு இடும்பை ஏலுடம்பிது அன்றே, இடும்பொய்யை மெய்யென்று இராதே, இடுங்கடுக உண்டாயின் உண்டாகும் ஊழிற் பெருவழி நோய் விண்டாரை கொண்டாடும் வீடு. நன்றி, வணக்கம்.